இனாகரல் டே என்று டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமால் துவங்கி வைக்கப்பட்டு இன்று இருபத்தி மூன்று வருடங்கள் கடந்து பப்ளிக் சர்வீஸில் நம்ம அடியெடுத்து வச்சுருக்கோம்.
And Soundararajan has really honored us on this twenty-third uh, anniversary occasion, associating himself even for the free cancer detection camp. Soundararajan's list is very big. It is not easy for us to tell because he has done more than thousand transplants and worked for S R M C and still active. That's more important. We honor him with a shawl. I will take the pleasure of honoring him.
மரியாதைக்குரிய துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும், நான் சுமார் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் மேயராக இருக்கும் பொழுது அவர் ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரிக்கு சிறுநீரக விழிப்புணர்வு தினத்துக்கு தலைமை கெஸ்டாக அவரை அழைத்திருந்தேன், தலைமை விருந்தினராக அழைத்திருந்தேன். அன்றைக்கு ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், அவரை சென்று சந்திக்க வேண்டுமென்றால் அவர் ஒரு ரெண்டு நாள் ஆகும். இந்த மாதிரி அக்கேஷனில் அவர் காதில் போட்டால் அவர் செஞ்சுருவார். மரியாதைக்குரிய மா சுப்பிரமணியம் அவர்கள் மேயராக இருக்கும் பொழுது, இன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் வந்த பொழுது அவரிடம் இரண்டு கோரிக்கை வைத்தேன். மாநகராட்சியின் சார்பில் ஆங்காங்கே பெரிஃபரல் dialysis சென்டர் ஆரம்பிக்கணும்னு சொல்லி. உதாரணத்துக்கு தாம்பரத்துலேருந்து ஒரு பேஷண்ட் dialysis க்கு வரணும்னா ஜிஹெச்சுக்கு வரணும், ஸ்டான்லியிலேருந்து ஒருத்தன் வரணும்னா கும்மிடிப்பூண்டிலேருந்து வரணும், சிரமப்படுவோம். அங்கங்கே மண்டல அலுவலகத்தில் dialysis சென்டர் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், இது முடியுமா டாக்டர்னு கேட்டார். முடியும், சிங்கப்பூர்லலாம் அப்படி தான் இருக்குது, சேட்டலைட் சென்டர்னு சொல்லுவோம், வாக்கின் dialysis சென்டர், நேராக வந்துட்டு dialysis பண்ணிட்டு போனோம். அதே மாதிரி மாநகராட்சி பள்ளியில் ஏறத்தாழ ஒரு I think ரெண்டு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள எல்லாருக்கும் சிறுநீர் பரிசோதனையை கட்டாயமாக உறுதியாக ஒவ்வொரு ஆண்டும் செய்ய வேண்டும் என்று சொன்னேன். ஏனென்றால் இந்த பண்ணுவதன் மூலமாக அவங்களுக்கு ஆரம்ப காலத்திலேயே அதை கிட்னி ப்ராப்ளத்தை டயக்னோஸ் பண்ணலாம். இப்படி பண்ணதுனால ஜப்பானில் இருந்த கிட்னி ஃபெயிலியர் இன்சிடென்ட்ஸை முப்பது சதவீதத்திலிருந்து பத்து ஆண்டுகள் மூன்று சதவீதமாக சொல்லி குறைச்சிட்டோம்னு சொல்லிட்டேன்னு சொன்னாங்க. அதை சொல்லணுன்னையும் ஒரு ரெண்டு மாதம் ஒன்றும் பதில் இல்லை. திடீர்னு ஒரு நாள் எனக்கு ஃபோன் வந்தது. மரியாதைக்குரிய கார்த்திகேயன் ஐஏஎஸ் அவர்கள் அப்போது கமிஷனராக இருந்தார்கள். அவர் ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் அமைச்சர் வந்தப்போ ஏதோ சிறுநீர் பரிசோதனை பற்றி சொன்னீங்களாமே, dialysis சென்டர் பற்றி பேசுங்களாம், பட்ஜெட் போட்டிருக்கேங்க, வர முடியுமா டாக்டர்னு கேட்டார். உடனே ராமச்சந்திராலேருந்து சென்னை மாநகராட்சிக்கு போனேன். போகிறப்ப லிஃப்ட்டில் வெயிட் பண்ணுறப்ப லிஃப்ட்லேருந்து இறங்கி வந்தார் அமைச்சர். அப்போது அவர் தளபதி அவர்கள் அமைச்சராக இருந்த டைமு, மரியாதைக்குரிய இன்றைய முதல்வர் அமைச்சர் வந்து ஒரு மீட்டிங் கூப்பிட்டுருக்காரு, நீங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருங்க, நான் அவங்க அமைச்சர் பார்த்துட்டு உடனே வந்துடுறேன், டாக்டர் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னார். கார்த்திகேயன் ஐஏஎஸ் என்னை கூட்டிகிட்டு போய் என்ன வரும்னு கேட்டார். இப்படி எல்லாம் பண்ணலாம், இப்படி பண்ணால் இப்படி பயன்படும், நான் வந்து அங்கங்கே இருக்கிற சென்டர்ஸை நம்ம பெரிஃபரல் dialysis சென்டராக யூஸ் பண்ணால் மக்களுக்கு பயன்படும் சொன்னோன்னே இதுக்கு என்ன ஆகும், ஒன்லி நடந்து வர்ற பேஷண்ட்ஸு, சிக் பேஷண்ட்ஸ் வேண்டாம், வாக்கிங் dialysis சென்டரை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தலாம்னு சொன்னோம். அந்த பட்ஜெட்லேயும் அறிவித்தார். அறிவித்ததோடு அதை அதே மாதிரி அந்த யூரின் டெஸ்ட்டு வந்து கம்பல்சரியாக பண்ணணும்னு சொன்னோம். அதை சீரியஸாக வந்து ஏதோ பேரளவில் பண்ணாமல் வருஷம் முறையும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் யூரின் டெஸ்ட் பண்ணணுங்கிறதையும் அவர் உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணார். இதை இப்போ சொன்னதோட அதை செய்ததோடு இல்லாமல் அப்போ அவருடைய பதவி முடிகிற நேரத்தில் திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டாரு, நீங்கள் சொன்னபடி ரெண்டு ஸ்கீமையும் ஆரம்பிக்கிறோம், ஒன்றை வந்து நாங்கள் சைதாப்பேட்டில் ஆரம்பிக்கிறோம், அந்த ஸ்கூலில் நீங்கள் வந்து பேசணுன்னாரு. அன்றைக்கி போய் பேசினேன். அதை தவிர இந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு எதிரில் ஒன்றும் பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிரிலையும் வந்து மாநகராட்சி சார்பில் dialysis ஆரம்பிக்கிறோம், ஒரே ரிக்வெஸ்ட்டு நீங்கள் வந்து அதை கொஞ்சம் பார்த்துக்கணுன்னாரு. நாங்கள் சம்பளமெல்லாம் கொடுக்க மாட்டேனாரு. இல்லை பரவாயில்ல நானே வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வார வாரம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அந்த ஃபங்க்ஷனுக்கு போனப்போ ஆடியன்ஸில் உட்காந்துருந்தேன். என்னை கூப்பிட்டு மேடையில் அமர சொல்லி இந்த dialysis சொன்னது டாக்டர் தான். ஏன்னா அன்றைக்கி வந்து அவங்க தளபதி அவர்கள் மேயராக இருக்கும் பொழுது அவங்க மாமனார் ஒவ்வொரு ப ஒரு நடேசன் பூங்கானா நடேசனை பற்றி ஒரு கல்வெட்டு வைக்கணும், பூங்காக்களுக்கு பெயர் இருக்குது, அவங்களுடைய வரலாறு மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க தளபதி அவங்க செஞ்சாங்க. அதே மாதிரி அவருடைய மருமகன் தான் அவர், அவர் தான் இந்த ஐடியாவை சொன்னார். அவர் கூப்பிட்ருக்கேன், அவர் மேடையில் உட்காரட்டும், ஆனால் ஒரே ரிக்வெஸ்ட்டு, இவர் வந்து இந்த கோடம் இது வள்ளுவர் கோட்டத்துக்கு இருக்கிற dialysis சென்டரை அவர் தான் பார்த்துக்கணும்னு சொன்னார். நான் வார வாரம் ரெகுலராக வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதனால் இந்த முறை நல்லா இந்த ஒரு இந்த ஒரு அக்கேஷனை மரியாதைக்குரிய துணை மேயர் அவர்கள் வந்திருக்கிறதுனால cancer ஸ்கிரீனையும் இவர்கள் போன்ற ஒரு இதை வந்து மாநகராட்சி ஆரம்ப நிலையில் வந்து எடுத்துகிட்டு போய் இவங்கெல்லாம் செய்கிறதுக்கு பயன்படுத்தினாங்கன்னா என்னுடைய வருகை என்னுடைய நோக்கம் வெற்றி பெறும். உங்கள் அன்புக்கு நான் நன்றியுடன் கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
paterson cancer சென்டரின் இருபத்தி மூணாம் ஆண்டு விழாவில் பங்கேற்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மதிப்பிற்குரிய திரு டாக்டர் குமாரவேல் அவர்கள் என்னை சந்தித்து இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது வருக வர வேண்டும் என்று அழைத்தார். மிக நல்ல நிகழ்ச்சி. cancer பற்றிய அந்த விழிப்புணர்வு மற்றும் அதையொட்டி நடைபெறுகின்ற விஜயா மருத்துவமனை சார்பில் எடுக்கப்படுகின்ற அந்த நடவடிக்கைகளை எடுத்து என்று சொல்லியிருந்தார். மாநகராட்சியின் சார்பில் மனக்குரிய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வனக்குரிய மேயராக இருந்த காலகட்டத்தில் மாநகராட்சியின் சார்பில் இயங்குகின்ற சுகாதாரத்துறையை மிக சிறப்பாக மேம்படுத்தி அந்த சுகாதாரத்துறையின் மூலம் ஏழை எளிய மக்கள் உடனடியாக பயன்பெறுகின்ற வகையில் பல திட்டங்களை தீட்டினார். அதை தான் இன்றைக்கு எனக்கு முன்னால் பேசுகின்ற பொழுது மதிப்புக்குரிய மருத்துவர் ஐயா சவுந்தரராஜன் அவர்கள் சொன்னார். என்னுடைய கருத்தை அன்றைய தினம் மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் மாண்புமிகு துணை முதல்வராகவும் இருந்த இன்றைய முதல்வர் அவர்கள் என்னை அழைத்து என்னுடைய கருத்தை கேட்டறிந்து அது உடனடியாக செயல்படுத்தினார் என்று சொன்னார். எங்களுக்கெல்லாம் ஒரு மிக்க மகிழ்ச்சி. அவர் காட்டுகின்ற அந்த வழியில் தான் இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் எல்லாம் உள்ளாட்சி அமைப்புகளில் தேர்வு பெற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் துணை மேயராக நான் அறிவிக்கப்பட்டு அந்த அந்த பொறுப்புக்கு வந்த பிறகு மருத்துவர் துறையின் சார்பில் இயங்குகின்ற அந்த பல்வேறு பணிகளில் நாங்கள் காட்டிய ஆர்வத்தின் அடிப்படையில் அப்பொழுது மதிப்புக்குரிய மேயராக இருந்து இன்றைக்கு மக்கள் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கின்ற மதிப்புக்குரிய அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களும் சென்னை மாநகராட்சியின் சுகாதாரத்துறைக்கு தன்னாலான எல்லா உதவியும் செய்வேன் என்று சொல்லி அதை செய்து கொண்டிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாகத்தான் dialysis ஒவ்வொரு மண்டலமாக வேண்டும் என்று சொன்னோம் என்று அன்றைக்கு நம்ம மதிப்புக்குரிய மருத்துவரையா சொன்னார்களே, இப்பொழுது ஒவ்வொரு மண்டலத்திலும் மாநகராட்சியின் சார்பிலும் ரோட்டரிக் நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்போடு கூட dialysis சென்டர், இலவச dialysis சென்டர் தொடர்ந்து நாங்கள் அதை கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றோம். காரணம், இன்றைய காலகட்டத்தில் dialysis என்ற ஒரு அந்த சேவை பொதுமக்களுக்கு அத்தியாவசியமாகிறது. dialysis சிகிச்சை பெற வேண்டும் என்றால் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் அதற்காக வாரந்தோறும் அதற்கு செலவழிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. மிகவும் ஏழ்மையில் உள்ள மக்கள் வாரந்தோறும் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் செலவு பண்ணக்கூடிய சூழல் இல்லாத சூழ்நிலையில் அவர்களுக்கு அவருடைய உடல்நலத்தையும் பேணி பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கும் உரிய சிகிச்சை நம் அரசின் பால் வழங்க வேண்டும் என்றுதான் மாநகராட்சியும் அதில் அக்கறை கொண்டு மாநகராட்சியின் சார்பிலும் தன்னார்வ தொண்டு அமைப்பான ரோட்டரிக் சங்க நிர்வாகிகள் ஒத்துழைப்பு கூட ஒவ்வொரு மண்டலமாக நாங்கள் dialysis சென்டர்ஸை நிறுவி அதற்கான பிரத்யேக கண்காணிப்பில் அந்த சென்டரை வழிநடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கு எனக்கு மருத்துவர் ஐயா சவுந்தரராஜன் அவர் குறிப்பிட்டதை போல அவரும் அதை நாங்கள் செயல்படுத்துவதற்கு அவரும் ஒரு காலத்தில் அதற்கு ஒரு படிக்கட்டாக இருந்திருக்கின்றார் என்றதை நினைக்கும் போது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதே போன்றுதான் மருத்துவத்துறையில் இன்றைக்கு ஏராளமான இன்றைக்கு நம்ம ஜோனல் health ஆஃபீஸர் கூட இங்கே வரும்போது நான் இங்கே அவருடன் நடந்து வரும்போது சொன்னேன், விஜயா மருத்துவமனை அவர்கள் நிர்வாகிகள் இந்த cancer விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு நடத்தி கூப்பிட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்ன உதவி, இது சம்பந்தமான என்ன உதவி மாநகராட்சியின் பால் தேவைப்பட்டாலும் உடனடியாக செய்து கொடுங்கள் என்று அவருக்கு சொல்லியிருந்தேன். அவர்களும் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய அந்த சேவைக்கு என்ன உதவிகள் மாநகராட்சியின் சார்பில் தேவைப்பட்டாலும் அவர்களை அணுகினால் அவர் அதற்கான சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு கண்டிப்பாக அதை உங்களுக்கு செய்து தருவார் என்ற நிகழ்வை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது எப்பொழுதும் நான் கூட சொன்னேன், நம்முடைய மாணவர்கள் இன்றைக்கு சிறுநீர் பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். அது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆண்டு கூட இதுவரை மாநகராட்சியினுடைய பள்ளியின் வரலாற்றில் இதுவரை இல்லை, இந்த ஆண்டு மட்டும் மாநகராட்சியினுடைய கீழ் இயங்குகின்ற சென்னை பள்ளியில் மட்டும் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டு பிள்ளைகள் புதியதாக இந்த ஆண்டு மட்டும் கல்வியாண்டில் சேர்ந்திருக்கின்றார்கள். இது எதை காட்டுகின்றது என்றால், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கல்வித்துறைக்கும் தனி அக்கறை கொண்டு அந்த கல்வித்துறையை மேம்படுத்த வேண்டும், தமிழ்நாட்டின் பிள்ளைகள் நல்ல நிலையில் படித்து முன்னுக்கு வர வேண்டும் என்ற அவர் எண்ணுகின்ற காரணத்தினால் இன்றைக்கு மாநகராட்சிக்கு அதிக நிதியை ஒதுக்கீடு செய்து கல்வித்துறையில் தனி கவனம் செலுத்துங்கள் என்று எங்களுக்கு உத்தரவிட்டதன் அடிப்படையில் கல்வித்துறைக்கென்று இன்றைக்கு பல சலுகைகளை நாங்கள் அறிவித்து மாணவர்களுக்கு சிறந்த கல்வி அறிவை போற்றுகின்ற வகையில் இன்றைக்கு அது மாநகராட்சி கல்வித்துறையும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு கூட காலையில் வருகின்ற போது ஒரு நிருபர்கள் கேட்டார், இன்றைக்கு புறநகர் பகுதியில் படிக்கின்ற பள்ளி மாநகராட்சியின் கீழ் இயங்குகின்ற சென்னை பள்ளியின் மாணவர்கள் தொடர்ந்து தூரம் சென்று அவர் வீடு இல்லங்களிலிருந்து பள்ளிக்கு வருவதற்கு காலதாமதமாகிறது, நடந்து வருகிறார்கள் என்ற ஒரு செய்தி கேள்விப்பட்டு இன்றைக்கு மாநகராட்சியே தனியார் பள்ளிகள் தான் பேருந்துகள் இயக்க முடியும் என்ற ஒரு நிலையை மாற்றி மாநகராட்சியில் கூட அந்த மாநகராட்சியில் பள்ளிகின்ற படிக்கின்ற பிள்ளைகளுக்காக பிரத்யேக பேருந்துகளை நாங்கள் இந்த ஆண்டு மட்டும் அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். ஆகவே எல்லா வகையிலும் பொதுமக்களுக்காக அந்த அரசு இது மக்கள் நலன் காக்கின்ற அரசு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய எண்ணத்தை அறிந்து அவருடைய சிந்தனையில் ஒதுக்கின்ற திட்டங்களை செயல்படுத்துகின்ற வகையில் மாநகராட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய அருமையான கருத்துக்களை எப்போதும் வரவேற்கின்ற நிலையில் மாநகராட்சி இருக்கின்றது. ஆகவே இந்த நிகழ்ச்சியில் என்னை அழைத்தமைக்காக நிர்வாகிகள் அனைவருக்கும், குறிப்பாக குமாரவேல் நண்பர் குமாரவேல் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.